வணக்கம். நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா பரிகாரத்துக்கு எலுமிச்சை விளக்கு வந்து அம்மா வந்து ஏத்தலாமா, நான் ஒர்க் பண்றேன், எனக்கு பதிலா அவங்க ஏத்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதே மாதிரி இந்த துர்க்கை அம்மனுக்கு ஏத்துற மாதிரியே அந்த அம்மனை நினைச்சு ஏத்தட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. அதே போல விளக்குல வந்து எலுமிச்சை விளக்கு வந்து ஏத்தும் பொழுது ஓட்டை விழுந்துடுச்சு 2-3 வாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. இது எல்லாமே உங்களுக்கான ஒரு பயத்தை உண்டு பண்ணும். அதாவது நம்ம பரிகாரம் செய்யறது அப்படிங்கிறதே நம்மளுடைய அந்த பயத்தை நீக்கிறதுக்கான ஒரு விஷயமா தான் இருக்கணும். எதுக்கு வந்து நீங்க வந்து பரிகாரம் பண்றீங்க? நம்மளுக்கு நல்லது நடக்கணும் தானே. விளக்குல ஓட்டை விழுந்துருச்சு எலுமிச்சையில அப்படின்னா நீங்க அந்த திரிய சரியா வச்சிருக்கீங்களா? கரெக்டான அந்த விளக்க வந்து போட்டு அதுல நிறைய எண்ணெய் நிரப்பி பஞ்சு திரி போட்டு கரெக்டா வச்சிருக்கீங்களா அப்படின்னு கவனிங்க. இல்ல எல்லாமே சரியா இருக்கு, ஓட்டை விழுந்துருச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கான கெடுதலை இந்த இறை சக்தி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு நல்லதையே வந்து செய்வாங்க அப்படின்னு முழு மனசா நம்புங்க. உங்களுக்காக அம்மா ஏத்துட்டுமா அப்படின்னா தாராளமா செய்யலாம். நீங்க மனசார நம்புங்க. உங்களுக்காக அவங்க வந்து கோவிலுக்கு போய் ஏத்தலாம். உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ நீங்க அந்த நேரத்துலதான் ஏத்தணும் அப்படிங்கறதெல்லாம் இல்லை. நீங்க ஒர்க்கிங் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, உங்களுடைய வேலை விடுமுறை நாட்கள்ல உங்களுக்கு எப்போ வந்து நேரம் இருக்கோ அந்த நேரத்துல நீங்க முழு நம்பிக்கையோட வேண்டுதல் வைங்க. அந்த நம்பிக்கை தான் நமக்கு வந்து நன்மையை கொடுக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த அம்மன் எனக்கு பிடிக்கும், முருகர் எனக்கு பிடிக்கும், சிவன் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். எலுமிச்சை விளக்கு அப்படிங்கிறது துர்க்கை அம்மனுக்கு போட வேண்டியது அப்படின்றோம். ஆனா உங்களுடைய அம்மன், எந்த அம்மன் உங்களுக்கு பிடிக்குமோ, எல்லாருமே ஒரு தாய் வடிவில இருக்காங்க அப்படின்னு நினைக்கிற உங்களுடைய நினப்பு அதை வந்து உண்மையாக்கும். அதனால தயவு செஞ்சு பரிகாரம் பண்றதே நம்ம எதுக்கு பண்றோம் அப்படின்னா, எல்லாரையுமே நான் வந்து பரிகாரம் செஞ்சுதான் ஆகணும், செஞ்சாதான் நல்லது நடக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய கான்செப்டே கிடையாது. நானுமே நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருப்பேன். உங்களுக்கு நேரம் இருக்கு அப்படின்னா தாராளமா செய்யுங்க. இல்லையா உங்களுடைய மனசார இப்படி ஒரு வாட்டி நீங்க இறை சக்தியை வந்து நினைங்க. அந்த நம்பிக்கை கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும். நேரம் இருக்கிறவங்க தாராளமா செய்யுங்க. எல்லாமே வந்து அதாவது கர்ம வினை பலன்கள் தான். நமக்கு இப்பப்போ இது எது நடக்கணும் அப்படிங்கிறது தான் நமக்கான ஒரு விதி. அப்படின்னும் பொழுது அதை வந்து நம்ம ஓரளவுக்கு பாசிட்டிவ் வைப்ஸை நம்ம வந்து கொண்டு போறதா சில பரிகாரங்கள், சில நேரம், காலம், இது எல்லாமே. அதுக்காக அதையே நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்கு இப்போ வந்து சுச்சுவேஷன் இருக்காது. ஏன்னா எல்லாருமே ஒர்க்கிங், எல்லாரும் ஒரு ஒரு வேலையில இருப்போம், குழந்தைங்களை பார்ப்போம், வெளியே போக வேண்டியது இருக்கும், வர வேண்டியது இருக்கும். அந்த நேரத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்ற அந்த நெருடல் உங்களுடைய மனசுல வேண்டாம். நிம்மதியான ஒரு இறை வழிபாடு நிச்சயமா உங்களுக்கு நன்மை தான் செய்யும். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி.